ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த 2024 இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. பொதுவா குரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரா? இது ஒரு கேள்வி. கண்டிப்பா குரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஒரு குருமார்கள், ஒரு வாத்தியார் எடுத்துக்கிறோம். இன்னைக்கு ஒரு மாணவன் ஒரு பிரில்லியண்டா வெளியில வரான் அப்படின்னா அந்த மாணவனுடைய திறமையை அந்த குருநாதர் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் அந்த மாணவனை ஊக்குவித்து இந்த உலகத்துக்கு கொண்டு போறார். அப்ப வாத்தியாருடைய தாக்கம் இருக்கிறதுனால தானே மாணவன் உயர்ந்து வரான். இதுல எந்த மாற்றமும் இல்லைல்ல. அது எந்த வாத்தியாரா இருக்கட்டும், பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஒரு தாக்கம் இருக்கும். ஆனா உயர்ந்த நோக்கத்திற்காக அவர்களுடைய தாக்கம் இருக்கும், மற்றவர்களுடைய உயர்வுக்காக அந்த தாக்கம் இருக்குமே தவிர ஒரு குருமார்களுடைய தாக்கம் குறைவாக ஒருத்தனை வீழ்த்துவதற்காக இருக்காது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருன்னா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க.
குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றார், இந்த குரு வக்கர பயிற்சியில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க, நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. இன்று குரு பார்வை நமக்கு குரு பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்க போறோம். ஒரு குரு அப்படிங்கிற கிரகம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை கொடுக்கிறாங்க, அந்த குருவுடைய பார்வை இருந்தா நமக்கு எவ்வளவு இன்னும் சிறப்பான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோம். உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருக்குங்களா? நாங்க இந்த குரு பார்வை எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். நீங்க சொல்றது அது உண்மையிலே கிடைக்குமா? இப்படி கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு இல்லைங்களா? ஏன்னா குரு பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னா அவர்கள் மிகப்பெரிய யோகமான், வெற்றியாளர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த குரு இப்ப பலம் பெற்றிருக்கிறார். குரு பலம் பெற்றிருக்கிறார். அதுவும் மேஷ ராசியிலே இரண்டாம் வீட்டிலே குரு பலம் பெற்று இந்த வக்கரகதிக்கு வந்திருக்கின்ற பொழுது இந்த குருவுடைய பலன் மேஷத்தை இன்னும் ஒரு படி உயர்த்தக்கூடிய இடத்திற்குத்தான் வந்திருக்கிறது. அப்ப இதுக்கு முன்னாடி என்னுடைய கௌரவத்தை, என்னுடைய பேரு, என்னுடைய புகழ், நான் இருக்கிற இடத்துல ஒரு முன்னேற்றம், தடைப்பட்ட காரியத்தை திருப்பி நடத்துறதுக்காக ஒரு புது விஸ்வரூபம் எண்ணம். ஏன்னா நம்ம ஒரு பரிணாம வளர்ச்சியில தான் உலகம் போயிட்டு இருக்கு. அதுல நாம ஒரு விஸ்வரூபத்தை எடுக்கணுமே.
இது மாதிரி பல எண்ணங்களில் உள்ள மேஷத்திற்கு இது அற்புதமான நேரம். ரொம்ப சிம்பிளா சொல்லலாம், ஒன்றும் பெரிய அளவுல பயப்படவே வேண்டாம். மேஷத்திற்கு குரு பார்வை சிறப்பாக இருக்கு, குரு பலன் சிறப்பாக இருக்கு, மங்கள யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப இந்த காலகட்டம் மேஷராசிக்காரர்களுக்கு குருவுடைய பார்வையால மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்ப இந்த குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியங்கள், உங்க லைஃப்ல என்ன விஷயங்கள் தடப்பட்டிருந்தாலும் அதை உடனடியாக நடத்தி கொடுக்கிறார், உடனடியாக அதை செயல்படுத்தி கொடுக்கிறார், வெற்றி படுத்தி கொடுக்கிறார். கல்வியில எனக்கு மந்தமா இருந்ததுங்க அப்படின்னா இந்த குருவுடைய பார்வையினால கல்வியில வளர்ச்சி. தொழில் வியாபாரத்துல மந்தமா இருந்ததுங்க அப்படின்னா இந்த குருவுடைய பார்வையினால தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி. நான் ஒரு சினிமா கம்பெனி வச்சிருந்தேங்க, இல்ல சினிமால நடிக்கிறேங்க, என் படம்லாம் ரொம்ப சிரமமா போகுதுங்கன்னு சொன்னா கலைத்துறையில உள்ளவர்களுக்கு இந்த குரு பார்வையினால வளர்ச்சி. அப்ப எந்த துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், நீங்க எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பார்வை இப்போ உங்களுக்கு சரியாக உங்கள் உச்சத்தை தொடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறது. இப்ப நாம என்ன செய்யலாம்? இந்த உச்சம் நமக்கு கிடைக்க என்ன செய்யலாம்? வயசுல பெரியவர், எங்க பெரியவர் ஒருத்தர் சொல்லுவார், வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா நீ தினசரி ஒரு கான்டாக்டை வளர்த்துக்க அப்படின்வார். நம்ம தினசரி ஒரு நண்பர்களை பெற வேண்டும், தினசரி ஒரு புது முகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், தினசரி ஏதேனும் ஒன்றை படிக்க வேண்டும். இதுக்கு இங்கிலீஷ்ல இப்பெல்லாம் என்ன சொல்றோம்? அப்டேட்டுன்னு சொல்றோம். அப்டேட் ஆயிக்கே. ஆனா இன்னைக்கு உலகத்துல நிறைய பேர் என்ன பண்றோம், நாம வந்து ஒரு இன்னும் சுதந்திர இந்தியா சுதந்திரம் ஆனப்ப எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. 90ல எப்படி இருந்தார்களோ அப்படி இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. 2000ல் இருந்தவர்கள் அப்படியே இருக்கிறாங்க. அதுல இருந்து மாறணும். இப்ப இந்த குரு என்ன பண்றாருன்னா, நம்மளை பத்தி இன்னைக்கு என் வீட்டுல உள்ளவங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க, நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம வீட்டுல உள்ளவங்கள நம்மளை இன்னமும் பயந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம வீட்டுல உள்ளவங்களாம் நமக்கு இன்னும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம சொல்றதை கேட்பாங்க. சும்மா ஒரே ஒரு சின்னதா ஒரு வீட்டுல உள்ளவங்களை வச்சு ஒரு கூட்டம் போட்டு பாருங்களேன், தெரிஞ்சிடும் நம்ம கதை என்னன்னு.
அம்புட்டு நடிப்புடா அப்படின்னு தெரிஞ்சிடும். உண்மை நீங்க உணர்வீங்க, அம்புட்டு நடிப்படாப்பா ஆண்டவா, இவ்வளவு நாள் இந்த கூட்டத்திலேயே நான் உட்கார வச்சிருந்தேன், இந்த உறவெல்லாம் நம்மளை பார்த்து நடிக்குதா? அப்ப உண்மை இல்லையோ, உண்மை இல்லையோ? இதுதான். அப்ப அப்டேட்டுக்கு நாம் இல்லைன்னு அர்த்தம். இமீடியட்டு இந்த பலனை பார்க்கக்கூடியவர்கள் உங்க வீட்டுல உங்க வீட்டு செயற்குழுவை கூட்டுங்க, உங்க உறவுகளோடு பேசுங்க, தெரிஞ்சிடும். இப்ப நமக்கு என்ன எலிஜிபிள் இருக்கிறோம், அப்ப நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லை சார். ஒரு கட்சியில ஒரு கழகத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு இன் டுடே அவரோட எல்லா சகாக்களை கூட்டு பேசும்போது தான் உண்மை தெரியுது, நமக்கு வேல்யூ கம்மியா இருக்கு அப்படின்னு. வேல்யூ அல்ல. மேஷராசிக்காரர்களே, அவ்வப்பொழுது உங்க வேல்யூவை நீங்க செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சூரியன் உச்சம் பெற்றவர்கள் உங்களை நீங்கள் உயர்த்தி கொண்டே இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்ம உயராம தடுப்பதற்கு பல வேலைகளை செய்வார்கள். நமக்கு அது மேஷராசிக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுவான், நாம நவுந்துட்டோம்னா நம்மளை பத்தி இன்னொரு வார்த்தை பின்னாடி பேசுவான். அந்த பின்னாடி என்ன பேசுறான்னு தெரிஞ்சாதான் நாம முன்னுக்கு வர முடியும். நம்ம பின்னாடி என்ன பேசுறான்னே தெரியலன்னா நாம எப்படி ஒருத்தவங்களை பத்தி ஒரு அசம்ஷன்லாம் முடிவெடுக்க முடியாது. என்னைக்குமே மேஷம் வந்து ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய ராசி. இப்ப புரிந்துருச்சா? குரு இப்போ உங்க பக்கம் சப்போர்ட் பண்றாருங்கிறது இந்த காணொலியே போதும். நீங்க வேற ஒண்ணுமே செய்ய வேணாம். அப்டேட்ல உங்களை பத்தி உங்க குடும்பத்தில் உள்ளவர்கள், உங்க அலுவலகத்தில் உள்ளவர்கள், உங்க கட்சியில உள்ளவர்கள், நீங்க எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் உள்ளவர்கள் உங்களை பத்தி ஒரு அபிமானம், அபிப்பிராயம் இப்ப என்ன வச்சிருக்கிறாங்க அதை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. அதையும் முடிவு பண்ணிட்டு இது எல்லார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நாங்க என்னை பத்தி என் குடும்பத்தில் அவ்வளவுதான் ஒரு மதிப்பு இல்லைங்க, நம்மள சும்மா பேருக்கு தான் வச்சிருக்கோம், இப்படி தெரிஞ்சா கூட வெளியில காட்டிக்க கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்? தெரிஞ்சு வச்சுக்கணும். ரியல் என்ன அப்படி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனா அவன் ரியலா என்ன செய்யறான் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கணும். தெரிதல் புரிதல் இது ரெண்டும் இருந்துருச்சுன்னா மேஷத்திற்கு குரு பார்வை கிடைச்சிட்டுன்னு அர்த்தம்.
அவ்வளவுதான். இப்போ இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்க இனிமே எப்படி நடந்துக்கணும், அப்டேட் ஆகணும். குரு இவ்வளவு சப்போர்ட் பண்றாருங்க. சாதாரணமாலாம் குரு உங்களை விடல, குரு சப்போர்ட் பண்றாரு. இந்த குருங்கிற பிளானட், இந்த கிரகம், அந்த இறைவன் நமக்கு சப்போர்ட் பண்றாரு. இதுதான் குரு சப்போர்ட். இந்த நேரத்துல பெரிய மனிதர்களோட பாராட்டுகள் கிடைக்கும், பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். முதல்ல ஃபவுண்டேஷனை கிளியர் பண்ணணும். நம்ம வீட்டுல செயற்குழுல நமக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு, ஓட் பேங்கிங் என்ன இருக்கு, நம்மளோட தகுதி என்ன. இப்போ நீங்க அடுத்தது பெரிய மனுஷனை சப்போர்ட்டை நீங்க எதிர்பார்ப்பீங்க. அப்ப ரெண்டு சேரும் பொழுது பணம் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், பாசம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது, இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, சிஸ்டத்தில் ரெஃப்ரெஷ் கொடு அப்படின்னு, அவ்வளவுதான். செய்யலாமா? குரு பார்வை உங்கள் பக்கம். நிச்சயமாக குரு உங்களுக்கு மகத்தான நன்மைகளை கொடுக்கிறார். வாழ்த்துக்கள் மேஷராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும். guru vakra peyarchiயை பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த guru vakra peyarchiyinala யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள், குரு வழிபாடு, அவ்வளவுதான். வயசுல பெரியவர்கள் இந்த ஒரு 116 ஏறத்தாழ 116 நாட்கள் அவங்க என்ன சொல்றாங்களோ இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் அதை நம்ம கேட்டு நடக்கணும். நம்ம வீட்டுல ஆர்கியூமெண்ட் வேண்டாம். இந்த குரு பயிற்சியினால நமக்கு நல்லதுதான் நடக்குது, guru vakra peyarchiyinala நல்லதுதான் நடக்குது, கெட்டது எதுவும் இல்லை. ஆர்கியூமெண்ட்டை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பண்ணிக்கலாமா? ஆர்கியூமெண்ட் அவாய்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு நல்ல கால். இது முதல் விஷயம். அது அடுத்தபடியா என்னன்னா, மேல் அதிகாரிகள், குருமார்கள், பெரியவர்கள், இவங்க கிட்ட அன்பும் பணிவும் இந்த காலத்துல நமக்கு தேவை. ஏன்னா குரு என்ன பண்ணுவார்னா, யார் ஒருத்தர் நம்ம கிட்ட ரொம்ப பணிவா இருக்காரோ அவளுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ண போறார். இது ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம கொஞ்சம் பணிவா இந்த நேரத்துல பகுத்து இருக்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த 116 நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு 10 நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்தி ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம் ஒரு 10 நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த 116 நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையே நாம நிவேதியம் செய்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே 12 ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த guru vakra peyarchi யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. மீண்டும் பிளே தமிழ் சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.